Hi guys, welcome to Muppadai Training Academy. So பல பேருடைய கேள்வி கமெண்ட் செக்ஷன்ல என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா PC result. Okay, PC result என்ன சார், எப்போ சார் வரும் ரிசல்ட், எப்போ சார் வரும் ஃபர்ஸ்ட் ரிசல்ட், எப்போ சார் வரும் ரிசல்ட், எப்போ சார் வரும்? நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் இதுதான். ரிசல்ட் எப்போ வந்தா என்ன? ஓகேங்களா, நீங்க எழுதி முடிச்சாச்சு எக்ஸாம. இப்போ எழுதி முடிச்ச எக்ஸாம ரிசல்ட் இந்த தேதிக்கு தான் வரும்னா உங்களால மாத்தி அமைக்க முடியுமா? 45 மார்க்ன்றது 54 மார்க் ஆக்கிக்க முடியும்னா சொல்லுங்க, ரிசல்ட் என்னைக்கு வருதுன்றதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களால ரிசல்ட்டை மாற்ற முடியும். என்னால் அப்படியே ரிசல்ட் வர தேதி தெரிஞ்சா நான் அப்படியே நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாயாஜால வித்தக்காரன் சார், அப்படியே மாத்திருவேன் ரிசல்ட் அப்படின்னா உங்களால முடியுமா? கண்டிப்பா முடியாது. ரிசல்ட்ன்றது ஒரு கியூரியாசிட்டி தெரிஞ்சுக்கிறது. எல்லாருக்குமே சிவாஜி படத்துல ரஜினி சொன்ன டைலாக் தான், சாவர நாள் தெரிஞ்சு போச்சுன்னா வாழற நாள் என்னவாயிடும், நரகமாயிடும். அந்த மாதிரி ரிசல்ட் வர நாள் உங்களுக்கு சொல்லிட்டோம்னா இருக்கிற இந்த ஒரு 2 நாள் நீங்க பதட்டத்தோட தானே கேரியா எடுத்துட்டு போவீங்க, கேரி பண்ணி எடுத்துட்டு போவீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிப்ரவரி 1ஆம் தேதி தான் ரிசல்ட்னா இந்த சனி ஞாயிறை நீங்க என்ஜாயே பண்ண மாட்டீங்க ஒரு வீக்கெண்ட். சனிக்கிழமை ஐயோ திங்கக்கிழமை ரிசல்ட் ஆமே, திங்கக்கிழமை ரிசல்ட் ஆமே, என்ன வரப்போதோ, பாஸ் ஆயிடுவானோ, அவன் பாஸ் ஆவானோ, இவன் பாஸ் ஆவானோ, இவன் ஃபெயில் ஆயிடுவானோ, அவன் ஃபெயில் ஆயிடுவானோ, இந்த பதட்டத்தை தான் எடுத்துட்டு வராதீங்கன்ற. ரிசல்ட் வரும்போது கண்டிப்பா வரும். அதாவது இதுவரையும் நடந்த முந்தைய வருட தேர்வுகள்ல கிட்டத்தட்ட அவங்க ரிசல்ட்டை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு 45 நாள் தான் எடுத்திருக்காங்க. அதாவது 1.5 மாசம் தான் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா, ரிசல்ட்டை ரிலீஸ் பண்றதுக்கு, PC result release பண்றதுக்கு கிட்டத்தட்ட நம்ம எக்ஸாம் எழுதி 1.5 மாதங்கள் ஆகிவிட்டன. ஆமா தானே, 1.5 மாதங்கள் ஆகிவிட்டன. அப்ப ரிசல்ட் இன்னும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது எத்தனை நாள்ல வரலாம்னா ஒரு 10 நாளுக்குள்ள கண்டிப்பா ரிசல்ட் வந்துடலாம். 10 டேஸ் தாங்க, வித்தின் 10 டேஸ்க்குள்ள ரிசல்ட் கண்டிப்பா வந்துடும். அதாவது இன்றிலிருந்து சரியாக 10 நாட்களுக்குள் உங்களுக்கு தேர்வு முடிவு வெளியாகிவிடும். அப்படி வெளியாகும் பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? எஸ்ஐ ரிசல்ட் வந்துச்சு, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் போன வருஷம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. கொரோனா லாக்டவுன்ல நிறைய பேர் பிசிக்கல் பிராக்டிஸ் பண்ணல, சில பேர் ஃபிட்டா வச்சுக்கிட்டாங்க, சில பேர் ஃபிட்டா வைக்கல. ஆனா ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ண 15வது நாள் அவர்கள் எங்க கூப்பிட்டாங்க? பிசிக்கலுக்கு கூப்பிட்டாங்க. அப்ப 15 நாள் கேப்ல ஒருத்தன் எந்த அளவுக்கு தன்னை பிசிக்கலுக்கு ரெடி பண்ணிருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு பிசிக்கலுக்கு ரெடி பண்ணிருக்க முடியும்? ரெடி பண்ணிருக்கிறதுக்கான சான்சஸே ரொம்ப குறைவு தான். ஓகேங்களா? அப்போ பிசிக்கல்ல போய் விட்டுருப்பாங்க நிறைய பேர். அப்ப அந்த மாதிரிலாம் நிறைய பேர் தங்களுடைய கனவை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. இப்ப நீங்களும் ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங், ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்னா ரிசல்ட் விட்டவனே என்னங்க சொல்ல போறான்?
ரிசல்ட்லாம் வந்துச்சு பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு பார்த்துட்டு வீட்டுல உட்காரு பண்ண சொல்ல போறோம். அடுத்த ப்ராசஸ் தான் ஆரம்பிப்பாங்க. அப்ப பிசிக்கலுக்கான ப்ராசஸ் தான் ஆரம்பிப்பாங்க. அப்ப ஏன் பிசி எக்ஸாமும் ரிசல்ட் ரிலீஸ் பண்ண 15 நாள்ல உங்களை பிசிக்கலுக்கு கூப்பிடக்கூடாது? கேள்வி எழுதா இல்லையா அவங்க மனசுல? ஓகேங்களா? அப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணாம நீங்க அடுத்த கட்டமா என்ன பண்ணணுமோ அதுக்கு தயாராகுங்க. புரியுதுங்களா? எல்லாருக்குமே சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா சொல்றேன், ரிசல்ட் வந்து வரப்போது வரட்டும். இன்னும் 10 நாளுக்குள்ள ரிசல்ட் வந்துரும் கண்டிப்பா. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னில இருந்து எண்ணி ஒரு 10 நாள், மேபி இன்னைக்கே கூட வரலாம், அது யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா இன்னில இருந்து எண்ணி 10 நாளுக்குள்ள வரலாம், இல்ல இன்னைக்கே கூட வரலாம். கண்டிப்பா 50 மார்க் எடுத்தவங்களா, 45க்கு மேல எடுத்தவங்களா கொஞ்சம் தர பிசிக்கல் டபுள் ஸ்டார் போற அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. 50 மார்க்குக்கு மேல எடுத்தவங்களா டபுள் ஸ்டார் போறதுக்கு பக்காவா ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இரு. பிசிக்கல் ரிசல்ட் ரிலீஸ் ஆன 5வது நாள் பிசிக்கல் கூப்பிட்டா கூட போய் தான் ஆகணும். முடியாதுன்னு சொல்ல முடியுமா நம்மளால? சொல்ல முடியாது இல்ல, கண்டிப்பா போய் தான் ஆகணும். அதனால ரிசல்ட் கண்டிப்பா வந்துரும். ரிசல்ட் வந்த அடுத்த 10 நாள்ல உங்களுக்கு பிசிக்கலும் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா PC RESULT எப்ப வேணா ரிலீஸ் ஆகலாம். ரிசல்ட் ரிலீஸ் ஆன 10ல இருந்து 15 நாட்களுக்குள் உனக்கு கண்டிப்பா பிசிக்கலுக்கான கால் ஃபார் வந்துரும். ஸோ கைஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க இவ்வளோ லேட் ஆக்குறதே நம்மளை டிமோட்டிவேட் பண்ணி நம்மளை இறக்கிறதுக்காக தான். ஏன்னா இவங்களும் பார்த்துட்டாங்க, இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, சரி ரிசல்ட் டிலே பண்ணி பார்ப்போம், எல்லாரும் அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணி பிசிக்கல்னு சொல்லிட்டா அவன் விழுந்துருவான் பிசிக்கல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம அவங்களுக்கு சலிச்சவங்க இல்லைன்னு காமிக்கிறதுக்காக டக்குன்னு நம்மளும் பிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் வந்துடும், நம்ம அதுக்காக ரெடியாக தான் இருக்கும். ஸோ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், பிசிக்கலுக்கும் ப்ரிப்பேர் ஆயிடலாம். ஸோ பிசிக்கலுக்கு பக்காவாக ப்ரிப்பேர் ஆகுங்க. ஸோ எங்க இன்ஸ்டியூட்லையும் பார்த்தீங்கன்னா தேர்ட் பேட்ச்க்கான பிசிக்கல் ட்ரைனிங் வந்து ஸோ பிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் ஆயிடலாம். ஓகேங்களா? நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகுங்க. ஸோ பிசிக்கலுக்கும் நம்ம வந்து பக்காவா இருந்து ரெடி ஆயிட்டு என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் ஆயிடணும். புரியுதுங்களா? எந்த ஒரு டேட் டிலேவும் ஏற்படுத்திக்காம சீக்கிரமா ரெடி ஆகுங்க. ரிசல்ட் ரிலீஸ் ஆன எத்தனாவது நாள் வேணா பிசிக்கல் கூப்பிடலாம். ஓகேங்க? ஸோ மறக்காம இதை மனசுல வச்சுக்கிட்டு இனிமேலும் ரிசல்ட் எப்போ வரும்ன்ற ஒரு கேள்வி கேட்பாங்க. ரிசல்ட்டுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோன்ற ஒரு முடிவோட வேலையை பாருங்க. ஓகேங்களா? Thank you.